எப்போதும் போல் வெள்ளிக்கிழமை அன்று கந்தையன் வழக்கம் போல் அம்பாளுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். அவரது மகன் கோயிலில் உள்ள மணிமண்டபத்தில் விளையாடிக் கொண்டிருந்தான். பூஜையெல்லாம் முடித்த பின்னர் பூசாரி கந்தையின் மனைவி பையன் விளையாடிக்கிட்டு இருக்கான் கூப்பிட்டா. அப்பா கூட வாரேன்கிறான், வரும்போது மகனை கூட்டிட்டு வாங்க என்று கூறிச் சென்றாள். சந்நிதானத்திற்கு பின்னால் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் அங்கேயே அசந்து தூங்கிவிட்டான். மாலை நேரமானது. எப்போதும் போல் பூசாரி கந்தையன் கோயில் நடையை பூட்டிவிட்டு புறப்பட்டார். போகும் வழியில் அடுத்த மாதம் அப்பகுதியில் வேறொரு கோயிலில் நடக்க உள்ள கும்பாபிஷேகம் விஷயமாக கோயில் நிர்வாகியிடம் பேசச் சென்ற கந்தையன் நள்ளிரவுக்குப் பிறகு வீடு திரும்பினார். வீட்டு கதவை திறந்த அவரது மனைவி பையன் எங்கே என்று கேட்டாள். பூசாரிதான் மறந்துவிட்டதை எண்ணி திகைத்து நின்றார். உடனே கதறி அழுதாள் மனைவி. ஐயையோ, அந்த காளி என் மகனை பலி எடுத்துருவாளே, இப்போதே போய் பிள்ளை எடுத்துட்டு வாங்க என்றாள். நமக்கு புள்ள வரம் கொடுத்ததே அந்த ஆத்தாதான். அது மட்டுமல்ல, அடைச்ச கோயிலை திறக்கக்கூடாது. அதுவும் வெள்ளிக்கிழமை நடுசாம பொழுதாச்சு. இந்த நேரத்துல ஆத்தா மேல பாரத்தை போட்டு நிம்மதியா தூங்கு. கோழி கூவுனதும் போய் நடை திறந்து பையனை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றார் பூசாரி கந்தையன். கோபத்தில் ஆத்திரம் பொங்கி பூசாரியின் மனைவி குழந்தையோட, இப்ப நீங்க வரலன்னா நான் நாக்கு பிடுங்கிட்டு நாண்டுகிட்டு சாவேன் என்று கொந்தளித்தாள். மனைவியின் கோபத்தை தணிக்கும் பொருட்டு மனமில்லாமல் சாவி கொத்துடன் புறப்பட்டார் பூசாரி. கோயிலில் திடீரென கண் விழித்த குழந்தை கதறியது. இந்த வீடியோவில் பழமையான குலசேகரப்பட்டினம் கடற்கரையில் அடர்ந்த வனச்சோலைக்குள் அமர்ந்து இருக்கும் அன்னை வீரமனோகரி வரலாறை பார்க்கப் போகிறோம். கந்தர் சஷ்டி கவசத்தில் வரும் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக என்ற வரியில் குறிப்பிடப்படும் வீரலட்சுமியே இங்கு ஸ்ரீ வீரமனோகரி அம்பிகையாக காட்சியளிப்பதாக கர்ண பரம்பரை கதைகள் கூறுகின்றன. தென் தமிழகத்தின் வரலாற்றில் சொல்லப்படும் நாககன்னியின் வயிற்றில் பிறந்த அஷ்டகாளிகளில் இரண்டாவதாக பிறந்தவள் மாகாளியும் இவளே என்று கூறுகின்றனர். அவளது கதை அச்சம் நிறைந்த ஒன்று. கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. திருச்செந்தூரில் Soorasamharam நடந்தபோது முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்தார். அந்த அசுரனின் இரத்தம் மண்ணில் பட்டால் மீண்டும் இன்னொரு அரக்கன் பிறப்பான் என்ற அச்சத்தில் அந்த இரத்தத்தை முழுவதும் குடித்து அழித்தாள் இந்த மாகாளி. அசுரனின் குருதியை குடித்தபின் அவள் வீரமாகாளி என்று அழைக்கப்பட்டாள். Soorasamharam த்திற்குப் பிறகு அவள் தனது இருப்பிடமான பொதிகை மலைக்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். வரும் வழியில் குலசேகரப்பட்டினத்தின் கடற்கரையோரம் இருந்த இருண்ட வனச்சோலை அவளுக்குள் ஒரு ஆசையை தூண்டியது. அந்த இடம் அவளுக்கு பிடித்து போக அங்கேயே தங்கிவிட்டாள். ஆனால் அவள் அங்கேயே அமைதியாக இருக்கவில்லை. தான் வந்ததை இப்பகுதியினர் அறிய வேண்டும் என்று எண்ணி அந்த வழியாகச் சென்ற மக்களை ஒரு நிழலாக பின்தொடர்ந்து அச்சமூட்டினாள்.
குறிப்பாக அந்த வனச்சோலைக்கு வரும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பயங்கரமான நோய்களுக்கு ஆளாக்கினாள். அவர்கள் இரவு முழுவதும் நோயின் வலியால் துடித்து அதிகாலையில் அந்த வலியின் உச்சியில் இறந்து போனார்கள். ஊர் மக்கள் இந்த பயங்கரங்களைக் கண்டு அச்சமடைந்தனர். பின்னர் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அவர்கள் மந்திரத்திலும் மாந்திரீகத்திலும் வல்லவனாகத் திகழ்ந்த வல்லவராயரை நாடிச் சென்றனர். வல்லவராயர் சோழிகளை உருட்டி பார்த்தபோது ஒரு திகிலான உண்மை வெளிப்பட்டது. அங்கு வந்தது ஒரு சாதாரண சக்தி அல்ல, அது அஷ்டகாளிகளில் ஒருவரான உக்கிரமான மாகாளி என்றார் வல்லவராயர். அந்த அம்மனை பற்றி ஊர் மக்களிடம் கூற அவர்கள் நடுங்கிப் போனார்கள். பிணிகள் நீங்க வேண்டும் என்றால் அந்த உக்கிர காளிக்கு கோயில் கட்டி தினமும் பூஜை செய்ய வேண்டும் என்றார் வல்லவராயர். வல்லவராயர் அந்த அம்மனை நினைத்து ஒரு சிலையை வரைந்து கொடுத்தார். அதில் அம்மன் அசுரனின் ரத்தம் படிந்த கோபமான கண்களுடனும் பயங்கரமான முகத்துடனும் காட்சியளித்தாள். அதே மாதிரி அந்த பகுதி மக்கள் அந்த சிலையை செய்து வல்லவராயர் சொன்ன இடத்துல வைத்து ஊரார் ஒரு கோயில் கட்டினர். வல்லவராயரே பூசாரியாகி அந்த மாகாளி அம்மனுக்கு பூஜை செய்து வந்தார். அம்மனின் சக்தி ஊர் முழுவதும் பரவ நாளுக்கு நாள் மக்களின் அச்சம் அதிகரித்தது. பனை ஓலையாலான சிறிய கோயில் விரைவில் ஒரு பெரிய கோயிலாக கட்டப்பட்டது. வல்லவராயர் மற்றும் அவரது வம்சத்தினர் பரம்பரை பரம்பரையாக அந்த கோயிலின் பூசாரிகளாக இருந்து அந்த காளியின் கோபத்தை தணிக்கும் பணியை செய்து வந்தனர். காலங்கள் பல போக வெள்ளிக்கிழமை மாலை வல்லவராயர் வம்சாவளியில் வந்த பூசாரி தன் மனைவி 3 வயது மகனுடன் கோவிலுக்கு சென்றார். பூசாரி அம்பாளுக்கு பூஜை செய்யத் தொடங்கினார். சிறுவன் கோயிலின் மணிமண்டபத்தில் விளையாடிக் கொண்டிருந்தான். பூஜை முடிந்ததும் பூசாரியின் மனைவி, பையனப்பா கூடவே இருக்கட்டும், நீங்கள் வரும்போது அவனை கூட்டிட்டு வாங்க என்று கூறிச் சென்றாள். சந்நிதானத்திற்கு பின்னால் விளையாடிக் கொண்டிருந்த அந்த சிறுவன் அங்கேயே தூங்கிவிட்டான். இதை கவனிக்காத பூசாரி கோயில் நடையை பூட்டிவிட்டு புறப்பட்டார். இரவில் பூசாரி ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தை பற்றி பேசச் சென்றதால் நள்ளிரவுக்குப் பிறகுதான் வீடு திரும்பினார். வீட்டு வாசலில் நின்றிருந்த அவரது மனைவி, பையன் எங்கே என்று கேட்டாள். பூசாரி தான் தன் மகனை மறந்துவிட்டதை எண்ணி திகைத்துப் போனார். மனைவி கதறி அழுது, ஐயையோ, அந்த காளி என் மகனை பலி எடுத்திருவாளே, இப்போதே போய் பிள்ளையை அழைத்து வாருங்கள் என்று கதறினாள். நமக்கு குழந்தை வரம் கொடுத்ததே அந்த ஆத்தாதான். அது மட்டுமல்ல, அடைத்த கோயிலை நள்ளிரவில் திறக்கக்கூடாது, அதுவும் வெள்ளிக்கிழமை. ஆத்தா மேல பாரத்தை போட்டு நிம்மதியா தூங்கு, கோழி கூவும்போது போய் அவனை அழைச்சிட்டு வரேன் என்றார் பூசாரி. மனைவியின் கோபம் பொங்கியது.
இப்போது என் குழந்தையுடன் நீங்கள் வரவில்லை என்றால் நான் என் நாக்கை பிடுங்கிட்டு செத்துப்போவேன் என்று கொந்தளித்தாள். வேறு வழியின்றி பூசாரி மனமில்லாமல் சாவி கொத்துடன் அந்த நடுசம நேரத்தில் கோயிலை நோக்கி புறப்பட்டார். கோயிலில் திடீரென கண் விழித்த குழந்தை பயத்தில் கதறியது. அந்த சத்தம் கேட்டு மாகாளி எழுந்து வந்து குழந்தையை கையில் எடுத்து அரவணைத்து தாலாட்டினாள். அவள் பாடிய தாலாட்டு கோயிலுக்குள் இனிமையான எதிரொலியாக ஒலித்தது. கோவிலுக்கு வந்த பூசாரி கோயிலின் கதவை திறக்க பூசாரி முற்பட்ட போது உள்ளிருந்து அந்த தாலாட்டு பாட்டு கேட்க திகைத்து நின்றார். பின்னர் ஒரு திடமான முடிவெடுத்து சாவியை எடுத்து கதவில் வைத்தார். அப்பொழுது கோயிலுக்குள்ளிருந்து ஒரு அம்மனின் குரல் கேட்டது. பூசாரி, நாளை காலை வழக்கம் போல் வா, குழந்தை தூங்கிவிட்டான், பத்திரமாக என்னிடத்தில் இருப்பான் என்றது. பூசாரியோ மனைவியின் வற்புறுத்தலால், முடியாது, இப்போதே என் குழந்தை வேண்டும் என்றார். நான் சொல்வதை கேட்காமல் வாதம் செய்கிறாய். சரி, அபிஷேக நீர் வரும் மடை முன் வந்து நில், உன் குழந்தை வரும், எடுத்துக்கொள் என்று கூறிய மாகாளி சிறுவனை தனது சிலையின் பின்புறம் மலர் படுக்கையில் தூங்க வைத்துவிட்டு அவனைப் போன்று ஒரு மாய உடலை உருவாக்கினாள். அதிலிருந்து கை கால் என ஒவ்வொரு பாகமாக எடுத்து அபிஷேக மடை வழியாக அனுப்பினாள். மகன் உடலின் ஒவ்வொரு பாகத்தையும் தனித்தனியே கண்ட பூசாரி கதறி அழுதார். அப்போது பதற்றத்துடன் கோயிலுக்கு வந்த அவரது மனைவியும் மகனின் உடல் பாகங்களைக் கண்டு மயக்கமுற்று விழுந்தாள். காலை பொழுது வடிந்தது. ஊர் மக்கள் அனைவரும் அங்கு கூடி சந்நிதி முன்பு நின்று அம்பாளை மனமுருகி வேண்டினர். அம்மா, உனது குழந்தைகள் நாங்கள் அறியாமல் செய்த பிழையை மன்னித்து அருள வேண்டும். காப்பதற்கு தானே நீ தெய்வம். நீயே எங்களை அழித்தால் என்ன தர்மம்? அப்படியானால் உனக்கு எதற்கு கோயில் பூஜை என்று கேட்டனர். அப்பொழுது கோவில் கருவறையிலிருந்து அம்மனின் குரல் ஒலித்தது. பூட்டிய கோயிலை திறக்கக்கூடாது. பூசாரி தன் தவறை உணர வேண்டும் என்பதற்காக நான் ஆடிய திருவிளையாடல் இது. உனது மகன் எனது சிலையின் பின்புறம் தூங்குகிறான். அவனை பெயர் கூறி அழைத்தால் எழுந்து வருவான் என்றாள் அம்மன். அதைக் கேட்ட பூசாரி தன் மகனின் பெயரை சொல்லி அழைக்க அவன் எழுந்து ஓடோடி வந்தான். அவனைக் கண்டதும் பூசாரி மனைவியும் ஊர் மக்களும் பூரிப்படைந்தனர். இந்த சம்பவத்திற்குப் பிறகு வீரமாகாளி என்ற உக்கிரமான பெயரை மாற்றி அவள் சாந்த ரூபியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வீரமனோகரி என்று பெயரிட்டு அழைக்கத் தொடங்கினர். Veeramanogari Amman குடும்பத்தில் அமைதியையும் குழந்தை வரத்தையும் தந்தருள்வாள். மேலும் செய்தொழில் தேர்வு மற்றும் தேர்தல் முதலானவற்றில் வெற்றி பெற இந்த அம்மனை நேரில் சென்று வணங்கினால் வெற்றி நிச்சயம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் அருள்பாலிக்கிறாள் அன்னை வீரமனோகரி அம்மன். இந்த வீடியோ முழுமையாக பார்த்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் வீரமனோகரி அம்மன் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய குலதெய்வம் வரலாற்றை சினிமாட்டிக் ஸ்டோரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.